Namachivayam. Jai Varahi. Happy new year. உலக மக்கள் அனைவருக்கும் வாராகியுடைய நல்வாழ்த்துக்கள், நல்லாசிகள், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு ஒரு ஹைக், ஒரு ஒரு வளர்ச்சியை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். நிறைய தடுமாற்றத்தில் இருந்தவர்கள், நெக்ஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க, நிறைய அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், நிறைய அரசியல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிது, ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டு கிடச்சிதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல இடத்துல போய் அவங்க செட்டில் ஆகிட்டாங்க அப்படி கூட நம்ம சொல்லலாம். அப்போ அதை போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட்டி பர்சன்ட்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களுக்கு சிறப்பாகவே இருந்தது, நல்லாவே இருந்தது, எந்த குறையுமே இல்லை. மேபி ஒரு இருபது பர்சன்ட் ஒரு இருபது பர்சன்ட் மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஒரு இருபது பர்சன்ட் மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். மேபி மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், வேலை போயிடுச்சு, வேலை தேடினேன், வேலை கிடைக்கல, அண்ட் then அதில் வந்து ட்ரபுள், இல்லைன்னா அங்கே வந்து இது என்ன ஒரு ச சட்ட சிக்கல்கள் மாட்டி விட்றது, ஒரு கேஸ் போடுற மாதிரி இருக்குது, ஒரு வீண் பழி சுமத்துவது, ஒரு பெரிய ஆபத்தில் போய் மாட்டிக்கிறது. இப்போ அவங்க வந்து அந்த ஊரில் வெளிநாட்டில் வந்து கேஸ் போடுற மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக அல்லது ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக அண்ட் then business ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு கிட்னஸ், ஒரு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறாங்க, வருஷத்துக்கு ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. அவங்கள ஒரு கிடிட்னஸ் வந்துடுது, ஒரு நடுக்கம் வந்துடுது. ஆர்டர்ஸ் குறையுது, லேபர்ஸ் சரி இருக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ஆர்டர்ஸ் இருக்குது, லேபர்ஸ் இல்லை, லேபர்ஸ் இருந்தால் ஆர்டர் இல்லை, ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தாக்கா வெளியில் பேமெண்ட்டு வர மாட்டேங்குது. ஸோ இது மாதிரியான எக்ஸ்போர்ட்டு ரிஜெக்ஷன் வர்றது, இதெல்லாம் பெரிய சவாலாக இருக்குது. அப்போ எனக்கு தெரிந்த ஒரு எண்பது சதவிகித பீப்புள்ஸ் பிஸ்னஸ் செக்டராகட்டும், இல்லை ஜாப் செக்டராகட்டும், ஃபேமிலி செக்டரு, சினிமா துறையில் சினிமா துறையில் அரசியல் நண்பர்கள், எனக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கிறார்கள், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது ரன்னிங்கில் இருக்கக்கூடிய நிறைய அரசியல் நண்பர்கள் நம்ம தமிழ்நாடு மட்டும் அல்லாது கர்நாடகா, பெங்களூர் ஆகட்டும், இல்லை ஆந்திர பிரதேஷ் ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும், நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராத அரசியல் தலைவர்களே இல்லை. அப்போ அனைவருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மிக சிறப்பாகவே எதிர்பார்ப்போடு அமைந்தது. ஒரு இருபது சதவிகித அன்பர்களுக்கு மட்டும்தான் சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது எப்படி இருக்க போகுது? இதில் மெயினாக மூணு சப்ஜெக்ட். ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. மூன்று பெயர்ச்சிகளை இந்த புது வருஷம் உள்ளடக்கி உள்ளது. அப்போ சனி பெயர்ச்சின்னு வந்துட்டுனாக்கா கும்பராசிக்கு பாத சனி, ஜென்மராசி ஜென்மராசி மீன ராசிக்கு ஜென்ம சனி, மேஷ ராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம். இது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, இது நிச்சயம் நடக்கும், ஜெயிக்கும். குரு பகவான் குரு பெயர்ச்சி வந்ததுன்னா குரு வந்து கடகத்தில் உச்சம் பெற்று விளங்கப் போகிறார். குரு சனி தொடர்பு, நிறைய அரசியல் ஆதாயங்கள், நிறைய அன்பர்களுக்கு அது ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகுது. அதே போல் ராகு கேது பெயர்ச்சி, மகரத்தில் ராகு, எங்க கடகத்தில் கேது. இப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளை உள்ளடக்கியது தான். ஸோ இந்த நாலு பிளானட்டை உள்ளடக்கியது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படி ஒரு காம்போ மாதிரி பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், புத்தாண்டு ராசி பலன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு. அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமான வருஷம். ரிஷபராசி அன்பர்களே, இதனால் வரையில் சனியுடைய பார்வையினாலே உங்களுக்கு தொந்தரவு இருந்தது. இதனால் வரையிலும் சனியுடைய பார்வை ரிஷபராசிக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்? எந்த ஜோசியரையாவது நீங்கள் சொல்ல சொல்லுங்கள், எந்த ஜோசியரை வேண்டுமானாலும் சொல்ல சொல்லுங்கள். ரிஷபராசிக்கு நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா உண்மையிலே ரிஷபராசி அப்படி இருக்காங்களான்னு கேட்டு சொல்லுங்கள். எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்க, கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கம்பெனி வச்சு ரன் பண்ணக்கூடியவங்க, ஆடிட்டர்ஸு எவ்வளோ பேர் இருக்காங்க ரிஷபராசியில் நம்மக்கிட்ட. பெஸ்ட்டாக இருக்கா சாமி, நான் சூப்பராக இருக்கா சாமி, நான் கஷ்டமே இல்லைன்னு சாமின்னு ரிஷபராசியை சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் உங்களுக்கு அந்த கஷ்டம் வந்ததுன்னா யாருக்கும் சொல்ல தெரியாது. கேட்டால் ரிஷபராசி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு வாங்க. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை நான் அறிவேன்.
கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே, உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளாக அமையப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு நல்ல ஃபேவரபுளாக அமையப்போகுது. நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு வளர்ச்சி, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், நிறைய கஷ்டங்களிலிருந்து விடுதலை. ஏன்னா ரிஷபராசி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டமாக, ஒருத்தருக்கு பண கஷ்டமாக இருக்கும், ஒருத்தருக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், ஒருத்தருக்கு மனசில் குழப்பமாக இருக்கும், ஒருத்தருக்கு மனசில் பயமாக இருக்கும். கால சூழ்நிலை கால சூழ்நிலை உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்தி வச்சுருக்கும். ஒரு சிலருக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளாக இருக்கும். சமாளிக்க முடியாதவர்களை எட்டு கோடி, பத்து கோடி, இன்னும் முப்பது கோடி, நாற்பது கோடி, எண்பது கோடி கடன்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்போது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. என்னால் இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல, பதில் சொல்ல முடியல. அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே, அதையெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதில் சொல்லும், ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். பல வகையிலும் எப்படி இந்த கடன் உங்களை கேட்காம உங்களுக்கு அதிகரிச்சதோ அதை போல கடன் காணாமல் போகக்கூடிய அற்புதமான வருஷம். கடன் சுமை காணாமல் போகும். ஏன்னா எனக்கு தெரிந்த நிறைய நெருங்கிய நண்பர்கள், அரசியல் நண்பர்கள், நெருங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, சாமி அப்படின்னு கூப்பிடக்கூடியவங்க அதிகம். நான் சாமிகிட்ட போனதுக்கப்புறம் தான்ப்பா எனக்கு விமோச்சனமே வந்தது, அதுக்கப்புறம் தான்ப்பா எனக்கு வழியே பிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஏராளம், நண்பர்கள் ஏராளம், ஃப்ரெண்ட்ஸு. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப க்ளோஸாக பழகுவாங்க. நீங்கள் தான் சாமி பண்ணணும், எனக்கு தெரியாது சாமி அப்படின்ட்டுவாங்க. எவ்வளோ சிக்கல்கள், ஒரு வீண் பழி அவமானமாக இருக்கும், மிகப்பெரிய சட்ட சிக்கலாக இருக்கும், பெரிய சிக்கலை கூட்டு வந்து இழுத்துன்னு வந்து நிற்பாங்க. எனக்கு தெரியாது சாமி, இதுலேருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும், வெளியே கொண்டு வரணும் அப்படின்வாங்க. அப்போ அதை போல் ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், கடன் சுமையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், தொழில் செய்கிற இடத்துல தொழிலே பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், அதே போல் பசங்களை பற்றிய பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, அடங்காமல் இருக்கிறது, அப்படின்னா பசங்களுடைய ஹெல்த்து, ஆட்டிசம் ப்ராப்ளம், அது மாதிரி அவங்கள எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம், அந்த மாதிரியான பிரச்சனைகள். சி இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதேனும் மறைமுகமான பிரச்சனைகள். இன்னும் ஒரு படி மேலே, இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போனோம்னாக்கா செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது. பெரிய பெரிய குடும்பங்களுக்கு தான் நீங்கள் நிறைய இந்த செய்வினை பிரச்சனை போய் மாட்டிக்கிறதே அவங்க தான். செய்வினை கோளாறுகள், அந்த புதையலை நம்பி சில பேர் நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. அப்போ செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக்கு, எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், அது சார்ந்த பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களே, அவை சரியாகும். அதே போல் காவல்துறை அதிகாரிகள், நிறைய போலீஸ் அதிகாரிகள், அவங்களும் தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறுகளை செஞ்சுட்டு போய் மாட்டிக்கிறாங்க. பெண்கள் விஷயத்தில், அல்லது வேறு ஏனும் வருமானம் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில். இல்லைனா இவங்க தப்பே பண்ண மாட்டாங்க, மேல் அதிகாரிகள் வேணும்னே இவங்களை வச்சு பண்ணுவாங்க. மேல் அதிகாரிகளாக வரக்கூடிய தொந்தரவுகள். அதே போல் பொதுவாக அரசு அதிகாரிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண்பழி அவமானம், தலைகுனிவு, என்கொயரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள். அப்போ இதெல்லாம் எனக்கு பெனிஃபிட்லாம் எதுவுமே இல்லை சாமி, நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. அன்றைக்கி ஒரு போலீஸ் அதிகாரி சொல்கிறார், எனக்கு பெனிஃபிட்லாம் எதுவுமே வரலைங்க சாமி, வேணும், நம்ம கீப் பண்ணணும், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷம் சர்வீஸ் சாமி வீணாக போயிடும். அப்போது ரிஷப ராசி அன்பர்களே, இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் எப்படி இருந்தீங்க என்றதை என்னால் அழகாக பிக்சர் போட்டு படம் போட்டு என்னால் காட்ட முடியும். அது குடும்பமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், வெளியில் சமுதாயத்தில் சொசைட்டியில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, அரசியல் தலைவர்கள் எப்படி இருந்தாங்க. எனதருமை சினிமா துறை நண்பர்களுக்கு சினிமா துறை நண்பர்களுக்கு இந்த ரிஷபராசியில் ஒரு அற்புதமான இசையமைப்பாளர் இருக்கிறாங்க. நிறைய துணை நடிகர்கள் இருக்கிறாங்க ரிஷபராசியில், நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்களெல்லாம் நிறைய நம்ம இந்த கோவில்கள்லாம் வழிகாமிச்சிருக்கோம். அப்போது அவங்கள திரும்ப ஆக்டிவேட் பண்ணுறோம், கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், தொழில் துறையாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது சரியாகும். கவலை வேண்டாம், நல்லாயிருக்கும், தைரியமாக இருங்க.
சார் இந்த சனி பயிற்சி தான் சார் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், எங்களுக்கு ஏழரை சனி இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் கவனம் தேவை. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்காங்கன்னு பார்க்கணும். குருவை கொஞ்சம் கணிக்கணும். இவங்க மூணு பேரையும் கவனித்து இந்த ஃபுல் இயருக்கு ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் எடுத்துக்கணும். ஓவராலாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எனக்கு எப்படி சாமி இருக்கும் அப்படின்னு ஓவராலாக சி எனக்கு இந்த மாதிரியெல்லாம் ட்ரபுள்ஸ் இருக்குது, நீங்கள் சொன்னதெல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கலாம், எயிட்டி எயிட்டி பர்சன்ட் இருக்குது அப்படின்னா சாமி நீங்கள் தான் சாமிக்கு அப்படியே சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். மேட்ச் ஆகாமல் இருக்கவே இருக்காது. அப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எனக்கு எப்படி சாமி இருக்கும் ஓவராலாக எனக்கு ஒரு கம்பைன் பண்ணி ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி கொடுங்க, மூணுத்தையும் பண்ணி நான் என்ன மாதிரி எந்தெந்த டைமில் என்னென்ன மாதிரி கோவிலுக்கு போகணும், இதையெல்லாம் அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி மேல் வெற்றி தரும். குறிப்பாக திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், ஒன் சைடு லவ்வாக இருக்கலாம், டபுள் சைடு லவ்வாக இருக்கலாம், காதலர்கள், காதல் திருமணத்தில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், தடைகள், குறிப்பாக வயோதிக பருவத்தில் ஐம்பது வயசு ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே வரக்கூடிய பிரிவுகள். நல்லா பழகிட்டு இருந்த சாமி திடீர்னு நாங்கள் பிரிஞ்சிட்டோம், க்ளோஸாக நல்லா பழகிட்டு இருந்தோம், இப்போ வந்து நாங்கள் பிரிஞ்சிட்டோம், வர வேணான்ட்டாங்க, சரி அந்த மாதிரி சொல்லக்கூடியது. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஐம்பத்தி நாலு வயசில் ஏதாவது அஃபெக்ஷன் அஃபையர் ஏற்படுவது. ஸோ இரண்டாவது திருமணங்கள் இவையெல்லாம் கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே.